Hi hello welcome viewers. நாம இப்போ நம்ம சேனலில் பார்க்க போகிறது மல்லி சீரியல் தாங்க. மல்லி சீரியலில் அடுத்து என்னென்ன இன்ட்ரெஸ்டிங்கான விஷயம் வந்து வரப்போகுது அப்படின்னு சொல்லிட்டு தான் நாம இப்போ நம்ம சேனலில் வந்து பார்க்க போகிறோம். சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். என்ன நடக்க போகுது அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, நம்ம மல்லி வந்து ராஜேஸ்வரிக்கு வந்து பயங்கரமான ஒரு விஷயத்தை வந்து கொண்டு வராங்க. அது என்ன விஷயம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, பாவக்காய் ஜூஸை வந்து கொண்டு வராங்க. என்னடா இது ஜூஸை வந்து கொண்டு வராளே, நம்மளே இங்கே வந்து ஆக்டிங் வந்து பண்ணிகிட்ருக்கோம், அது வேணும் இது வேணும் அப்படின்னு சொல்லிட்டு டீ ஒரு டைமு, அதுக்கப்புறம் ஜூஸ் ஒரு டைமு, சூப் ஒரு டைமு, அப்படி இப்படின்னு சொல்லிட்டு வந்து வேலை வாங்கிட்டு இருக்கோம். இவ வந்து நமக்கு வந்து அடுத்து வந்து என்ன கொண்டு வரணும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து அவளே வந்து ஒன்று கொண்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு வந்து போயிருக்காளே, அது என்னத்தை கொண்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா பாவக்காய் ஜூஸு நல்லா இதை குடிங்க, அதுக்கப்புறம் வந்து உங்களுக்கு வந்து மயக்கமும் வராது, ஒரு ஆணியும் வராது அப்படின்னு சொல்லிட்டு வந்து நம்ம மல்லி வந்து கொடுக்குறாங்க நம்ம ராஜேஸ்வரிக்கு. சரி ஓகே, அதுக்கு முன்னாடி வந்து என்ன பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, ரஞ்சிதா வந்து என்ன பண்ணுறாங்க, இந்தாங்க அக்கா காஃபி அப்படின்னு சொல்லிட்டு வந்து காஃபியை வந்து நீட்டுறாங்க. உடனே நம்ம மல்லி இருந்துட்டு இதை குடித்தாங்கன்னு வச்சுக்கோங்களேன், அவ்வளோதான் வந்து உடனே வந்து சொர்க்கலோகத்துக்கு தான் வந்து போவாங்க. இந்த டைமில் வந்து அவங்க வந்து காஃபி டீ அந்த மாதிரியான பா மில்க் ஐட்டமெல்லாம் வந்து எதுவுமே வந்து எடுத்துக்கக்கூடாது, ஆர்கானிக்காக தான் வந்து எடுத்துக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து வெஜிடபிளில் வந்து நான் வந்து ஜூஸ் போட்டு கொண்டு வந்திருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு வந்து நம்ம மல்லி வந்து ஜூஸ் வந்து எடுத்துகிட்டு வந்து கொடுக்குறாங்க. முதல்ல இதை குடிங்க, அப்போ தான் உங்களுக்கு வந்து சரி வரும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து அந்த நல்ல பாவக்காய் ஜூஸை வந்து நல்லா ஃபில்ட்ரு போட்டு வந்து கொண்டு எடுத்துகிட்டு வந்திருக்காங்க. அது வந்து வாயில் வச்சு திணிக்கிறாங்க, நல்லா குடிடி குடிடி அப்படின்னு சொல்லிட்டு. கண்டிப்பாக வந்து நமக்கு வந்து யாரான எதிரியாக இருந்தால் அவங்கள வந்து கத்தியாலேயோ இல்லை வந்து நெருப்பாலேயோ எதை கொண்டு வந்து அடிக்கக்கூடாது. இந்த மாதிரி வந்து விஷயத்தில் தான் வந்து அடிக்கணும். அதை வந்து கரெக்டாக வந்து பயன்படுத்திட்டாங்க நம்ம மல்லி வந்து. கண்டிப்பாக வந்து இந்த பாவக்காய் ஜூஸ் வந்து நம்ம ராஜேஸ்வரிக்கு வந்து ஒரு பாடமாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து நமக்கு எல்லாருக்குமே வந்து தெரிஞ்ச விஷயம் தான். சரி ஓகே, இப்படியெல்லாம் ஒரு பக்கம் போயிட்டு இருந்தாலே மறு பக்கத்தில் வந்து நம்ம ராஜேஸ்வரி மட்டும் என்ன சும்மாவா, ஏண்டி மல்லி எனக்காடி பாவக்காய் ஜூஸ் தர, இருடி உனக்கு வந்து நைட் இருக்குது, என் தம்பி மட்டும் ஊர்லேருந்து வரட்டும் ஆஃபீஸ்லேருந்து வரட்டும், அப்போ இருக்குடி உனக்கு வந்து வைக்கிறண்டி ஆப்பு அப்படின்னு சொல்லிட்டு வந்து நம்ம ராஜேஸ்வரி வந்து மனசுக்குள்ளே வந்து நினச்சிக்கிட்டாங்க. எனக்கு வந்து வேணாம் வேணாம்னு சொன்னாலே வந்து இந்த மாதிரி வந்து கொடுத்துட்டாடா தம்பி அப்படின்னு சொல்லிட்டு வந்து நம்ம ராஜேஸ்வரி வந்து விஜய் வந்த உடனே வந்து கம்ப்ளீட் வந்து பண்ண போகிறாங்க. சரி ஓகே, இதுக்கு வந்து உடனே வந்து என்ன பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, நம்ம ரஞ்சிதா வந்து நான் எவ்வளோ டைம் வந்து சொல்லியும் வந்து இவங்க வந்து பாவக்காய் ஜூஸ் வந்து உங்கள் அக்காவுக்கு வந்து கொடுத்துட்டாங்க, அதனால தான் வந்து இன்னும் லோ பிபி வந்து ஆகிட்டாங்க, ஹீமோகுளோபின் லெவல் வந்து குறைஞ்சிருச்சு அப்படின்னு சொல்லிட்டு வந்து நம்ம ரஞ்சிதா வேறு வந்து பெரிய எம்பிபிஎஸ் மாதிரியே வந்து ஆக்டிங்கை போட்டு வந்து சொல்லிட்டு இருக்காங்க. சரி ஓகே, அடுத்து இந்த மாதிரிலாம் வந்து நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு வந்து நம்ம ரஞ்சிதா வந்து சொல்லி சொல்ல போகிறாங்க விஜய்கிட்ட. சரி ஓகே, விஜய் வந்த உடனே என்ன நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு வந்து ஈகர்லேயே வந்து மல்லி, அதுக்கப்புறம் ராஜேஸ்வரி, ரஞ்சிதா இவங்க மூணு பேருமே வந்து வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. நாலாவதாக ஒரு ஆள் வந்து வெயிட் பண்ண போகிறாங்க. அது யார் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா வேறு யாரும் இல்லைங்க, நம்ம விஜயோட பொண்ணு தான் வெண்பா. வெண்பா வந்து இல்லைப்பா அப் அம்மா வந்து எல்லாமே வந்து கரெக்டாக தான் வந்து கொடுத்தாங்க, அவங்களுக்கு தேவையான ஃபுட்ஸை தான் வந்து கொடுக்குறாங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்கிறதுக்காக வந்து நம்ம வெண்பாவும் வந்து வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. சரி ஓகே, அடுத்தடுத்த வீடியோவில் வந்து நம்ம வந்து என்னென்ன நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு வந்து உடனுக்குடனே நம்ம சேனலில் வந்து அப்டேட் வந்து கொடுத்துட்டே இருக்க போகிறோம். இந்த வீடியோ வந்து நீங்கள் வந்து ஃபஸ்ட் டைம் வந்து பார்க்குறீங்க, இல்லை இந்த சேனலுக்கு வந்து நீங்கள் ஃபஸ்ட் டைம் வந்து வரீங்க அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, மறக்காமல் அந்த பெல் ஐக்கனையும் வந்து ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. Bye bye, see you, tata.